ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம உருண்டை குழம்பு பண்ணலாம். இதுக்கு ஒரு கப்பு கடலைப்பருப்பை ஊற வச்சுருங்க 1 மணி நேரம். அப்புறம் 2 பெரிய வெங்காயம், ஒரு 10 பூண்டு பல், 2 தக்காளி, ஒரு எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளி, 2 பத்து தேங்காய். ஸோ இதெல்லாம் நம்ம நறுக்கி ரெடியாக வச்சுக்கலாம். தாளிக்க வந்து கடுகு, கருவேப்பிலை. ஸோ இப்போ முதல்ல நம்ம கடாயில் நல்லா எண்ணெய் விட்டு கடுகு, கொஞ்சம் சீரகம் இதெல்லாம் தாளிச்சிடலாங்க. கூடவே வந்து கருவேப்பிலையும் வெங்காயமும் போட்டு நல்லா வதக்கிடணும். ஸோ இந்த உருண்டை குழம்பு பார்த்திங்கன்னா வந்து ஒரு ட்ரெடிஷ்னலான குழம்புங்க. இது ரொம்பவே ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ தக்காளியும் போட்டு நம்ம வதக்கிடலாம். ஸோ அப்போல்லாம் பாருங்கன்னா வெஜிடபிள்ஸ் இல்லைன்னா டக்குன்னு உருண்டை குழம்பு செஞ்சுருவாங்க. மிளகாய்த்தூள் தேவையான அளவு மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிக்கலாம். கூட கொஞ்சம் மஞ்சள் பொடி. ஸோ இப்போ நான் இந்த கடலைப்பருப்பு ஊற வச்சதோட கொஞ்சம் கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு 4 பூண்டு பல் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டேங்க. ஸோ பாதி வெங்காயத்தை வந்து சின்ன பொடியாக நறுக்கி அதோடு சேர்த்துட்டேன். ஸோ வடை மாவு அளவுக்கு அரைச்சிக்கலாம். கொஞ்சமாக நம்ம உப்பு போட்டு அரைச்சிக்கிட்டேன். ஏன்னா குழம்புல வேறு உப்பு போடுறோம், அதுக்கேற்ற மாதிரி நம்ம உப்பு போட்டுக்கணும். ஸோ இப்போ நம்ம நல்லா சின்ன சின்ன உருண்டைகளாக ஆக்கிட்டேன். ஸோ பாருங்கள், ஒரு 1/4 கிலோவுக்கு வந்து இத்தனை வந்திருக்கு. இப்போ நம்ம மிளகாத்தை போட்டு தண்ணி விட்டு நல்லா கொதிக்க விடணும் குழம்ப. ஸோ இது ஒரு கொதி வரும்போது நம்ம புளியும் ஆட் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், புளி தண்ணியும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கொதி வரணுங்க குழம்பு. ஸோ இப்போ நம்ம அந்த உருண்டைகளை சேர்த்துடலாம். ஸோ உருண்டை முதல்ல போடும்போது பார்த்திங்கன்னா கீழே தான் இருக்கும். அப்புறம் அப்புறம் பாருங்கள் நல்லா மேலே வந்துடும். ஸோ இப்போ நம்ம தேங்காவே நல்லா அரைச்சிக்கலாங்க. அரைச்சிட்டு நம்ம அதையும் சேர்த்துடலாம். தேங்காய் பால் மாதிரியும் சேர்க்கலாம், இல்லை தேங்காவை அரைச்சி விழுதியும் சேர்த்துக்கலாம். இப்போ ஒன்று ஒன்றா என்ன பண்ணுவாங்கன்னா அந்த உருண்டைகள்லாம் வந்து நல்லா வெந்து மேலே வரும். ஸோ மேலே எழும்பினா தான் பதங்க. வேகாதப்போ நம்ம அடியிலே தங்கிரும். வேகும்போது பார்த்திங்கன்னா மேலே வந்துடும். அவ்வளோதாங்க, உருண்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.